நான் கேட்கிறேன், டேய் பைத்தியக்காரன், நான் உன்னோட அரசியல் போர் புரிந்திருக்கிறேன், போர். அதனால என்னை தூக்குல போடக்கூடாதா? முட்டாப்பல முட்டாப்பல. அப்ப என்ன செய்யணும்? நிக்க வச்சு என் நெஞ்சில துப்பாக்கியால சுட்டுக் கொல்றான், பீரங்கியால சுட்டு என் நெஞ்ச பிளந்து கொள்றான். இவ்வளவு பெரிய பெருமையை பகத்சிங் அவங்க கூட தயாரா இல்ல, தூக்குதான் பார்த்தான். அந்த இடத்துல ஆளுநர் கையில கையில வச்சிருப்பது ஆள். ஏடா ஒரு சின்ன பையன் மன்னிப்பு கடிதம் எடுத்து கொடுத்து போவான்னு பார்த்தா துப்பாக்கியால சுட்டு கொண்டு பீரங்கியால சுட்டு பிளந்து எடுக்கான். அதனால அந்த சரித்திரத்துல சாக ஆரம்பிச்சு பகத்சிங் நிற்கிறான். இதையெல்லாம் படிக்கும் போதுதான் எழுச்சி வர முடியும். இதெல்லாம் மரணம். மரணத்தை உருக்கி ஒரு குப்பிக்குள் ஒரு குப்பிக்குள் ஒரு குழு சின்ன ஒரு குப்பிக்குள் அடைத்து கழுத்துல சாவை மரணத்தை நெஞ்சிலே தொங்க விட்டு கொண்டு போய் போராடிய ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலகில் ஒன்றென்றால் அது நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழ தேசிய இராணுவமான விடுதலை புலிகள் என்ற மக்கள் தான். நீ பழம்பெருமைங்கிற இதையெல்லாம் படிக்காம நீ எப்படி எழுச்சி வருவாய்? வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது என்று புரட்சியாளர் லெனின் சொல்வது இதைத்தான். இதனால பழம்பெருமை என்பது பழம்பெருமை இல்லை என் உடன் பிறந்தார்களே படிப்பினை. ஐயா வலம்புரிஜான் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது எடைக்கு போடக்கூடியதாக இருக்கக்கூடாது, எடை போடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று. என் உயிர் தம்பிமார்கள் எழுதியது ஒவ்வொன்றும் எடை போடக்கூடிய எழுத்து. அந்தந்த காலகட்டத்தில் எழுதப்படுகிற இலக்கியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் என்ன? அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் துன்பம், துயரம், ஏழ்மை, வறுமை, எல்லாவற்றையும் சமகாலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் வாழ்வை பதிவு செய்கிற ஆவணம். அதைத்தான் நம் பிள்ளைகள் செய்கிறார். என் தம்பி மகிழறிவு எழுதிய அந்த மஞ்சள் அவலத்தின் வண்ணம் அது. நம்ம இப்ப அண்மையில இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் என்று போடக்கூடாது, தூய்மை பொறியாளர்கள் என்று போடணும்னு வச்சிருக்காங்க. நம்ம வரைவில கொடுத்துருக்கோம். இது எதனால பிரச்சனை வருது இது அப்படின்னா, குப்பைகள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சதுனால நாடு குப்பையாயிருது, குப்பையில் மரியாதை இருக்க மாட்டேங்குது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா இதெல்லாம் கொஞ்சிக்கணும். பால் விற்கிறவன் பால்காரன், காய்கறி விற்கிறவன் காய்கறிக்காரன். அப்படின்னா குப்பையை போடுகிறவன் தானே குப்பைக்காரன். ஆனா மாறாக குப்பையை அள்ளுகிறவனை குப்பைக்காரன் என்று சொல்றான்.
சாலையின் ஓரங்களில் மலத்தை கழிப்பவனை இழிவாக பார்க்காத சமூகம் அந்த மலத்தை அள்ளி துப்புரவு செய்கிறவனை இழிவாக பார்க்கிறது. இது என்ன சமூகம்? இது குற்ற சமூகம், தோல்வியுற்ற சமூகம், அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம், தோற்று போன சமூகம். இதை என்ன செய்யணும்? இதை தொடர்ச்சி கிடச்சலாம் கழுவ முடியாது. பகத்சிங் சொன்ன புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒரு இளைய புரட்சியாளர் உலகத்திலே இருபத்தி இரண்டு வயதில் இவ்வளவு சிந்தனையா என்று வியந்து விடுவீர்கள். அவன் முன்வைத்த கோட்பாடுகளை நினைத்தால் இருபத்தி இரண்டு வயதில் நடிகனை பார்க்க போய் இடையூறுகளில் சிக்கி செத்தவர்களுக்கிடையே இருபத்தி இரண்டு வயதில் இப்படி இடையே சிந்தனையான ஒருவன் சொல்றான் புரட்சி என்றால் அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதால் அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதுதான். பிறகு எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து. வெளிப்படையாக அநீதினா என்ன? ஊழல், லஞ்சம், தவறு தெரியும், வாங்குவார்கள் தெரியும், கொடுப்பது உன்னால் தடுக்க முடியாது. உன் மனைவி வச்சு எடுத்துட்டு போவான், மண்ணை அள்ளிட்டு போவான், தவறு என்று தெரியும், தடுக்க முடியாது. இது என்ன ஆயிடுச்சு? வெளிப்படையாக கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஏன்னா இல்லாத பேச ஒருத்தர் இருப்பான். இப்ப அவர் என்ன பண்றாரு? இவங்க தான் பொறுப்பு, அவங்க தான் பொறுப்பு. இந்த கூத்து நடக்கல. இது மாதிரி கூத்து தான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சாராயம் குடிக்கிறவன் யாரு? காய்ச்சினவன் யாரு? சட்டப்படி குற்றம் கொழுப்படுத்து காய்ச்சினான். குடிக்க போனவன் யாரு? சட்டப்படி குற்றம் கொழுப்படுத்தி போய் குடிக்கிறான். ஆனா செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்து பாரு. இது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்தை இன்னும் சாதி பெருமைக்கு கொலை செய்கிறான் பாரு, அது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டோம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? சாதிக்கு கொலை செய்யாதே, அந்த சாதியை கொலை செய் என்று கற்பிக்க வேண்டியது. அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்கிறார். நாம் என்ன செய்யணும்? முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைக்கணும். அதுக்காக என்ன பண்றோம்? அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்ற புரட்சி கோட்பாட்டை வைக்கிறோம். அதை நான் நம்பி சொல்றேன். தூய்மைப்படுத்தி நாட்டை நாட்டை தூய்மைப்படுத்துகிற பணியை செய்கிறவனுக்கே இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த நாடு குப்பை மேலதான் இருக்கும். ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாய் கணக்கு, பன்னெண்டு ரூபாய் போடுது அரசு. ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ குப்பை அல்ல பன்னெண்டு ரூபாய், பன்னெண்டு ரூபாய் வருமானம்.
ஒரு கழிவறை மாநகராட்சியில் இருக்கிற ஒரு கழிவறையை கழுவ ஒரு தடவை கழுவ எவ்வளவு செலவாகும் என்று என் தமிழக முன்னூத்தி எண்பது ரூபாய் போட்டோம். ஒரு மூணு ரூபா ஒரு பிளீச்சிங் பவுடர் வாங்கி தொடச்சி கழுவி விட்டுலாம். அதானே முன்னூத்தி எண்பது ரூபாய் கட்டணம் போடும். கொள்ளை. இது என்னது? வெளிப்படையான அநீதி. இது அவலம்னு சொல்லிருக்கிறாரு தம்பி. மகிழ். நான் என்ன சொல்றது? பேரவலம்னு சொல்றேன். பேரவலம், பேரவலத்தின் வண்ணம். அதை ஒழிக்க இங்க உழைக்கும் மக்கள் போற்றப்படுவதில்லை. இங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, எவ்வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எவ்வேலையும் செய்யாமல் இருப்பதால் இழிவு என்கிற மனநிலை என் மக்களுக்குள்ள வரும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பிரச்சனை. இப்ப நீ வந்து வேளாண்மை அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணியாக்குவேன் சிரிக்கிற இவன் சாராயம் ஊற்றி கொடுக்கிறது அரசு பணியா இருக்கிற மகிழ்றானே, கேட்கிறானே. சாராயம் ஊற்றி கொடுக்கவன் அரசு பணியாக இருக்கலாம், உலகிற்கு சாப்பாடு போடுகிற என் விவசாயி அரசு பணியாளராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆடு மாட்டுக்கு ஊசி போடுகிற வெட்டினரி டாக்டர், விலங்கியல் மருத்துவர் அரசு பணியாளராக இருக்கிறார். ஆனால் ஆடு மாடுகளை வளர்க்கிற என் ஆத்தாலும் அப்பனும் அரசு பணியாளராக இருக்கக்கூடாதுங்கிறான். இதுதான் அடிப்படையை மாற்றணுங்கிற. காலில் போட்டிருக்கிற இந்த காலணி குளிரூட்டப்பட்ட அறையிலே இருக்கிறது. ஆனால் உயிர் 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 தேவையா இருக்கிற உணவு தெருவில கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், கீரை தெருவிலே போட்டு விற்கப்படுகிறது. இதை மாற்றி இது அங்கேயும் இது இங்கேயும் வரும். இது தலைகீழ் மாற்றம். இதுதான் புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சிக்கு தயாராக வேண்டியது நாம். அந்த புரட்சிக்கான விதைகளை தூவ வேண்டியது படைப்பாளிகள் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு எழுத்தும் என் பிள்ளைகள் எழுத்தும் புரட்சி விதை. இங்கே கூர்மையாக இருக்கிற எழுதுகோலின் முனை, அவன் சொல்கிறான், போர்க்களத்தில் வாளின் முனையை விட எழுதுகோலின் முனை கூர்மையானது, வலிமையானது என்று. இன்னும் ஒரு மணி பேர் லெனின் சொல்கிறான், போர்க்களத்தில் துப்ப துப்பாக்கியிடம் வலிமையான ஆயுதம் புத்தகங்களைங்கிறான்.